பெண்களுக்கு பாதுகாப்பா திமுக துணை நிக்குதுன்னு வாய்ஸ் அவுடாலாம் பேசுற ஸ்டாலின் நாசக்கார ஆட்சியில பாலியல் சம்பவங்களை லிஸ்ட் போட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக கொடுத்த வாக்குறுதியை விட பாலியல் குற்றச்சாட்டு தான் அதிகமா இருக்கு. இதுல திமுக சார்களும் திமுக தம்பிகளும் பண்ண சேட்டை இன்னும் அதிகமா இருக்கு. திமுக ஆட்சியில நடந்த சில பாலியல் கொடுமைகளை இந்த வீடியோல நான் சொல்றேன். மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்துல பல பெண்களை பாலியல் வன்கொடுமை செஞ்ச திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வ செயல். மே பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு chennai யை அடுத்த பழவேற்காட்டுல மீனவ பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சிறப்பு காவல்படை காவலர். டிசம்பர் இருபத்தி மூணு chennai அண்ணா பல்கலைக்கல்லூரி வளாகத்துல மாணவிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமை. மே பதினேழு தஞ்சாவூர் சிமெண்ட் கடையில பணிபுரிஞ்ச பெண்ணை நாலு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. ஏப்ரல் ஒன்பது chennai பெரம்பூர்ல ஒரு இளைஞர் பள்ளி சிறுமியை கட்டாய திருமணம் செஞ்சு கர்ப்பமாக்கி கருவை கலைச்ச ஒரு கொடூரமான செயல் அங்க நடந்துச்சு. பிப்ரவரி பதினெட்டு திருப்பூர்ல தான் கணவன் குழந்தைய கண்ணு முன்னாடியே அந்த பெண்ணை
வட மாநில இளைஞர்கள் கூட்டு பலாத்காரம் செஞ்சிருக்காங்க.
மே பதினெட்டாம் தேதி கடலூர்ல ஒரு ஸ்கூல் பெண்ணுகிட்ட பாலியல் சீண்டல ஈடுபட்ட அந்த வகுப்போட ஆசிரியர். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி கோயம்புத்தூர்ல பதினேழு வயசு சின்ன பொண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்ச காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். புதுக்கோட்டையில ஸ்கூல் பொண்ணுக்கு பாலியல் டார்ச்சர் கொடுத்த உதவி தலைமை ஆசிரியர். தஞ்சாவூர்ல பதினாலு வயசு சின்ன பொண்ணை வீட்டுக்குள்ள அடைச்சு மூணு நாட்களா பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. திண்டுக்கல்ல வீட்டுல தனியா இருந்த பதினேழு வயசு சின்ன பொண்ணுக்கு பாலியல் தொல்லை. chennai பழவந்தாங்கல்ல பட்ட பகல்ல ரயில் நிலையத்துல பெண் காவலர்கிட்ட பாலியல் அத்துமீறல். பிப்ரவரி பதினெட்டு கடலூர் சிதம்பரம் அரசு கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கல்லூரி ஊழியர். பிப்ரவரி பதினெட்டு திருச்சியில ரெண்டாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் டார்ச்சர் கொடுத்த ஆசிரியர். பிப்ரவரி நாலு கிருஷ்ணகிரியில எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய ஒரு பொண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சு கர்ப்பமாக்குன மூன்று ஆசிரியர்கள். இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு கீழே தமிழகத்துல பாலியல் வன்கொடுமை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. பெண்களை இரையாக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுலயும் பெண்களை இரையாக்குறதுல முக்கிய பங்கு வகிக்கிறதே இந்த திமுக சார்கள் தான்.
திமுக உயிருக்கு, வீட்டுக்கு, நாட்டுக்கு கேடு தரும்.